Neck exercise பண்ணிவிட்டு ஸ்கல் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. நம்ம மைண்டுக்குள்ளே மைண்ட் இருக்கு. இந்த நெக் எக்ஸசைஸும் ஸ்கல் எக்ஸசைஸ்லேயும் நம்மளுக்கு என்னெல்லாம் லாபம்னா, எத்தனை மசல் இருக்கோ இந்த மூணு எக்ஸசைஸும் நம்ம பண்ணி கழுத்தை அப்படி ரொட்டேட் பண்ணியாச்சுன்னா yoga for senior அடுத்த எக்ஸசைஸ் நெக் எக்ஸசைஸ் பண்ணுறோம். மேலே கழுத்தை மேலே பண்ணி இனி கீழே பண்ணோம் ஸ்லோவாக. One two three four and five. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பண்ணி சைடில் பண்ணோம். One two three and four. அடுத்தது கழுத்தை ஃபோல்டு பண்ணணும். One two three four and five. இந்த மூணு எக்ஸசைஸும் சேர்த்தாயிடுச்சுன்னா கழுத்தை தானே ரொட்டேட் பண்ணும். ஸ்லோவாக பண்ணுங்க. One two three four and five. Reverse. One two three and four and five. இது நெக் எக்ஸசைஸ். எடுத்து நெக் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஸ்கல் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. நம்ம மைண்டுக்குள்ளே மைண்ட் இருக்கு, அந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ண முடியாது. அதுக்கு வேண்டி நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம். ரெண்டு கையும் பின்னாடி வச்சு ப்ரெஷர் கொடுக்குறோம். ப்ரெஷர் கொடுத்து கொஞ்ச நாழி வைக்கிறோம். One two three four five. அதே பொசிஷனில் கழுத்தை ரொட்டேட் பண்ணணும். One two three four and five. பின்னாடி ஃப்ரண்ட்டில் இதே மாதிரி பண்ணோம். One two three four five. Top one two three four five. Side one two three four five. One two three four five. இது டோட்டல் ஸ்கல் எக்ஸசைஸ். இந்த நெக் எக்ஸசைஸும் ஸ்கல் எக்ஸசைஸ்லேயும் நம்மளுக்கு என்னெல்லாம் லாபம்னா, கழுத்து நம்மளுக்கு சிலப்போ சுளுக்கிற மாதிரி ஆறுது. அண்ட் அந்த பா எத்தனை நர்வ்ஸ் இருக்கோ எத்தனை மசல் இருக்கோ இந்த மூணு எக்ஸசைஸும் நம்ம பண்ணி கழுத்தை அப்படி ரொட்டேட் பண்ணியாச்சுன்னா அந்த மசல்லாம் ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். எப்பாவது நம்மளுக்கு கழுத்தை இப்படி சுத்தணும் இது பண்ணணும்னா ரொம்ப ஈஸியாக பண்ணி விடலாம் நம்ம. அதே மாதிரி ஸ்கல் எக்ஸசைஸ், தலை வலிக்கிறது, அப்போ உடனே நம்ம ரெண்டு கையும் வச்சு தலையை அமுத்துறோம். அந்த ஸ்கல் எக்ஸசைஸ்க்கு வேண்டி நம்ம பின்னாடிலேருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். அண்ட் அந்த ஸ்கலை நம்ம பால் மாதிரி சுற்றுறோம். ஒரு தரம் சைடு பண்ணுறோம், ஒரு தரம் ஃப்ரண்ட்டில் பண்ணுறோம், ஒன்று மேலே ஒரு சைடில், இது மாதிரி அமுத்தி கொடுக்குறோம். அதுக்கு மசாஜ் மாதிரி பண்ணுறோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.